அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயமான ஆலு இம்ரான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாக இறைவன் தம்முடைய அடியார்களினுடைய நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு உணர்த்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இறைவன் முதலில் குறிப்பிடுகிறான். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். இந்த முஹம்மது என்பவர் இறை தூதரை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. கத ஹலத் மின் கபுலிஹிர் ருசுல். இதற்கு முன்பும் ஏராளமான இறை தூதர்கள் வந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அஃப இம் மாத அவு குத்தில. ஒருவேளை இந்த முஹம்மது என்கின்ற இந்த தூதர் கொல்லப்பட்டாலோ அல்லது மரணித்து விட்டாலோ, இயற்கையா மரணிச்சாரா இல்ல போருக்கு போகும்போது கொன்றுறாங்க, இப்படி இயற்கையாக மரணித்தாலோ அல்லது கொல்லப்பட்டாலோ, இன்கலப்தும் அலா ஆகாபிக்கும், நீங்க வந்த வழியிலேயே திரும்பி சென்று விடுவீர்களா என்று இறைவன் ஒரு கேள்வியை எழுப்புகிறான். கேள்வியை எழுப்பிவிட்டு சொல்கிறான், ஒமை என்கலிபல ஆக்கிபைஹி, யார் வந்த வழியிலேயே திரும்பி செல்கிறார்களோ, ஃபலை யதுருல்லாஹ ஷைஆ, அவர் அல்லாஹ்வுக்கு எந்த தீங்கையும் அளிக்கல என்று இறைவன் சொல்லிவிட்டு இறுதியாக முடிக்கிறான். ஓ யஜ்ஸியல்லாஹு ஷாக்கிரின், அல்லாஹ் நன்றியாளர்களுக்கு கூலி வழங்குபவனாக இருக்கிறான். இந்த வசனம் எது தொடர்பாக அருளப்பட்டதுன்னா, உஹது போர்க்களம் நடந்து கொண்டிருக்கிறது. உஹது போர்க்களம் தொடர்பான ஏராளமான வரலாற்று செய்திகளை எல்லாம் நாம் பார்த்திருந்தோம். அந்த உஹது போர்க்களம் மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அதுல திடீர்னு என்ன ஒரு பொருளை புறப்ப பரப்பப்படும் என்றால், முகமது கொல்லப்பட்டுட்டாரு. உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான அடிகள் விழுந்திருக்கும். அவர்களினுடைய தலைக்கவசம் தலையிலேயே வைத்து உடைக்கப்பட்டிருக்கும். அவர்களினுடைய கடவாய் பற்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு ரத்தங்கள் ஓடக்கூடிய நிலைமையில் நபிகள் அவர் அவர்களினுடைய நிலைமை இருந்திருக்கும். அந்த நேரத்துல போர்க்களத்துல என்ன ஒரு செய்தி பரப்பும்னா, முகமது வந்துட்டு கொல்லப்பட்டுட்டார், எதிரிகள் அவர்களை கொன்று விட்டார்கள் என்கின்ற செய்தி அப்படியே பரவும். இந்த செய்தியை கேட்டோன்னு சஹாபாக்களினுடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, வாளேந்தி போர் செய்து கொண்டிருந்த ஒரு சில சஹாபாக்கள் ரசூலாவே கொல்லப்பட்டுட்டாங்க, இனிமே நம்ம எதுக்காக போரிடணும் என்பதை போன்று அவர்களினுடைய வாட்களை கீழே போட்டு விட்டு திரும்பி சென்று விடுவார்கள். இதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். முகம்மது ஒரு தூதர், அவ்வளவுதான். அவர் அவர் இறந்துட்டாலோ அல்லது அந்த போர்ல கொல்லப்பட்டுட்டாலோ நீங்க வந்த வழியிலே திரும்ப போயிருவீங்களா? நீங்கள் போரிடுவது தூதருக்காக வேண்டி கிடையாது, அல்லாஹ்க்காக போடுறீங்கன்னா போரிட்டு கொண்டே இருக்கணும். நீங்க வந்த வழியிலே திரும்பி போயிட்டாலும் அல்லாஹ்க்கு எந்த தீங்கும் கிடையாது. நீங்க நன்றி செலுத்தி போர் செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு கூலி வழங்குவான் என்று சொல்லி இறைவன் இந்த வசனத்தை இறக்கி அருளுகிறான். இதில் ஏராளமான படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படின்னா, ஒரு நன்மை செய்வதற்கோ ஒரு தீமையிலிருந்து விலகுவதற்கோ இன்னொரு ஒரு மனிதரை சார்ந்தே இருக்கக்கூடாது. என்னுடைய நண்பர் அவர் இந்த தீமை செய்தார், அவர் நானும் சேர்ந்துதான் அதுல இருந்து விலகலான் இருக்கிறோம், அவர் விலகாம என்னால விலக முடியல, நான் விலகாம அவரால் விலக முடியல என்கின்ற பேச்சு இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு விஷயம் தீமனு படுதா உடனே அதுல இருந்து விலகி வந்துடணும். ஒரு விஷயம் நன்மைன்னு பட்டா தனியாளாக அதை செய்வதற்கு கூட எந்த விதமான தயக்கமும் இருந்து விடக்கூடாது. இங்க இருந்து பக்கத்து மாவட்டத்துல ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்காங்க, ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கிறாங்க, ஒரு பொதுக்கூட்டமோ தெருமுனை கூட்டமோ அல்லது ஒரு மாநாடோ ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. போகணும்னு முடிவு எடுத்துட்டோம்னா தனியாளாக இருந்தாலும் போயிடணும். இல்ல இல்ல நான் அவரை கூப்பிட்டு அவர் வரல, என் நண்பர் எனக்கு வரல, கம்பெனிக்கு எனக்கு ஆள் இல்ல, அதனால நான் இங்க போக மாட்டேன் என்று சொல்லி இருந்து விடக்கூடாது. ஒரு நபருக்காக வேண்டி நாம் நன்மையில் ஈடுபடுவதோ தீமையை விட்டு விலகுவதோ கூடாது. நமக்கு நன்மன் தெரிஞ்சிருச்சா யாரையும் சார்ந்திருக்க கூடாது, இறைவனுக்காக செய்ய வேண்டும். அது தூதராக இருந்தாலும் சரி, தூதர் போர் போர் போரிட்டுக்கிட்டு இருந்தாரு, அதனால நாங்களும் போரிட்டோம். தூதர் கொல்லப்பட்டுட்டார், இதுக்கு மேல எங்களுக்கு வேற என்ன வேணும், அதனால நாங்க போரிட மாட்டோம் என்று திரும்பி விடக்கூடாது. தூதரே கொல்லப்பட்டாலும் சரி, அல்லாஹ்க்காக தானே போருக்கு வந்தீங்க, போரிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று இறைவன் நமக்கு பாடம் நடத்துகிறான். இது போன்ற விஷயங்களிலிருந்து நாம் ஏராளமான படிப்பினைகளை எடுத்துக்கொண்டு எப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் எந்த மனிதரையும் சார்ந்திருக்காமல் இறுதி வரைக்கும் இறைவனையே சார்ந்திருந்து மரணிக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளராக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.